ஹலோ, இது உங்கள் ஆயிஷா கிச்சன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் கறி கொழுக்கட்டை. அதுக்கு தேவையான அளவு அரை கிலோ கறி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதோட கொஞ்சோண்டு உப்பு போட்டு தண்ணியை ஒரு ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு ஒரு நாலு சவுண்டு அஞ்சு சவுண்டு ஆன் பண்ணி ஒரு அஞ்சு சவுண்டு இல்லைன்னா ஒரு மூணு சவுண்டு வச்சு ஒரு அரை மணி ஒரு பத்து நிமிஷம் சிம்மு வைங்க, போதும். அது கொழுக்கட்டைக்கு தேவையானது வந்து ஒரு அஞ்சாறு பட்டை, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு நாலு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு மல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. அதுக்குடைய மசாலா கொஞ்சோண்டு தேங்காய், ஒரு அரை தேங்காயிலையும் காவாசி கொஞ்சோண்டு தேங்காய். இந்த ஸ்பூனில் ஜீரகம் ஒன்று ரெண்டு மூணு மூணு ஸ்பூன் ஜீரகம், கசகசா ஒன்று ரெண்டு மூணு, ஒரு அரை மூன்றரை ஸ்பூன் கசகசா, ஒரு ஸ்பூனு சோம்பு, ஒரு ஸ்பூனு மிளகு. தண்ணி ஊற்றாமல் முதல்ல சுற்றிக்கிட்டு கொஞ்சம் அரைஞ்ச உடனே அதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி அரைங்க. ம் எனக்கு நைஸாக இருந்தால் அரைஞ்சிருச்சு, போதும். இதோட இன்னமெல்லாம் நம்ம தாளிக்கிறதே கறி குழம்பை தாளித்து இது முடிஞ்சிருச்சு. மசாலா அரைச்சாச்சு, அது கொழுக்கட்டைக்குள்ள மசாலா அரைச்சாச்சு. இதோட அடுத்தது நம்ம தாளிக்கிறது. கறி வெந்த உடனே நம்ம கறியை தாளித்து ஊற்ற வேண்டியதே. சட்டி காஞ்சாச்சு. ஒரு நாலு ஸ்பூன் ஆயில், ஏலக்காய் நாலு போட்டிருக்கேன், கிராம்பு நாலு போட்டிருக்கேன், ஒரு அஞ்சு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை. இந்த நான் ரெண்டு வெங்காயம் அறுத்திருக்கேன் பாருங்கள், லேஸ் லேஸாக நான் காமிச்ச ரெண்டு வெங்காயத்தை அதையும் போடுறேன். ரொம்பலாம் பொன்னிறம்லாம் வறுக்க தேவையில்லை, சும்மா லேசாக வெந்தாலே போதும். அதோட கொஞ்சோண்டு கருவேப்பிலை, வெங்காயம் கருவேப்பிலை போட்டோன்னே லேசாக கிண்டி விடுங்க. ரொம்ப எல்லாம் வேகணுங்கிற அவசியம்லாம் இல்லை, சும்மா லேசாக வெந்தாலே போதும். வெங்காயம் இந்த பாருங்கள் லேசாக வெந்துருச்சு. சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், அதோட வெந்தால் போதும். நம்ம எல்லா கறி குழம்பும் எல்லா இதுகளுக்கு எப்படி தாளிப்போமோ அந்த மாதிரியே தாளிச்சுக்கோங்க. லேசாக வெந்த உடனே ரெண்டு தக்காளியை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போடுங்க. அதையும் போட்டு லேசாக கிண்டுங்க. வெங்காய தக்காளி வேகிறதுக்காக சும்மா கொஞ்சமாக தக்காளி போட்டேன், கொஞ்சோண்டு உப்பு போட்டுட்டேன். போட்டு இது வதக்கின உடனே ஏற்கனவே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு கறியில் போட்டிருக்கோம், இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் கூட போடுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா குழம்பு வரணும், அந்த குழம்பத்தான் நம்ம மாவில் ஊற்றி கிண்டி கொழக்கட்டையாக பிடிக்க போகிறோம். இதுதான் எங்கள் வீட்டு காலை சாப்பாடு. ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஒரு ஸ்பூனு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், அதோட நாலு பச்சை மிளகா, கொஞ்சோன்னு மல்லி, வெறும் மல்லி மட்டும், எதுவுமே கிடையாது, சும்மா அப்படியே ஆஞ்சு போட்டுருங்க. நம்ம வீட்டில் அரைச்சோம் பார்த்தீங்களா, தேங்காய் ஜீரகம் கசகசா எல்லாம் போட்டு அரைச்ச மசாலாவையும் போட்டு அப்படியே கிண்டி விட்டு மூடி விட்டுருங்க. கொஞ்சம் வெங்காயம் மசாலா வாடை இல்லாமல் போகட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் அதையும் போட்டு கிண்டிட்டு லேசாக அந்த வாடை போகிற வரை லேசாக கிண்டுங்க. கிண்டி முடிஞ்சு நம்ம கறி அவிச்சு வச்சுருக்கோம் பாருங்க. அவிச்சு வச்ச கறி தண்ணியை தூக்கி இதில் ஊற்றிருங்க. அவ்வளோதான். ஊற்றிட்டு இதுக்கு தேவையான இன்னும் ஒரு ஒரு அரை லிட்ரு தண்ணி கூட ஊற்றி கொதிக்க விடுங்க. கொழுக்கட்டைக்குள்ளே மாவு, எங்கள் வீட்டில் வறுத்த மாவு, இடியப்ப மாவு வறுத்த மாவு. இதில் வந்து ரெண்டு உலக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு அரை கிலோ கறிக்கு நான் ரெண்டு உலக்கு இதில் போட்டிருக்கேன். அதுக்கு மாவுக்கு வந்து தேவையான அளவு கொஞ்சோண்டு உப்பு லேசாக, ஏன்னா நம்ம வந்து சா அந்த குழம்புல போட்டிருக்கோம் உப்பு, நம்ம லேசாக போட்டால் போதும். அதோட ஒரு தேங்காய், இந்த அளவுக்கு தேங்காவை நான் மிக்சியில் மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து வச்சுருக்கேன். அதையும் அந்த மாவில் போட்டுருங்க. போட்டு அந்த குழம்பு கொதித்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாவை கிண்டணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, ரொம்பவும் கொதிச்சிடக்கூடாது. ரொட்டி பதத்துக்கு வரணும். ரொட்டி மாவு பதத்துக்கு வந்தால் நம்ம பிடிச்சி பிடிச்சி அந்த ஆணத்தில் போட கரெக்டாக வரும். இந்த பாருங்கள், தண்ணி கொதிக்குது, தலப்புலன்னு கொதிக்குது. அவ்வளோதான். இதை அமர்த்திட்டு இந்த இடியப்பத்தை மாவு தேங்காய் பூவும் போட்டிருக்கோம், கொஞ்சோண்டு உப்பையும் போட்டு வச்சுருக்கோம். இந்த குழம்பை தூக்கி இதில் ஊற்றணும். லேஸ் லேசாக ஊற்றி ஊற்றி நம்ம இதை வந்து கிண்டணும். லேசாக ஊற்றினா போதும். இந்த இப்படி கிண்டிட்டு, ஆனால் உடனே ஊற்றி இது கொதிக்கும் போதே ஊற்றிடணும். இல்லைன்னா மாவு வந்து வெண் வேகாமல் இருக்கும். வேகாமல் இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் லேசாக வெந்தால் தான் அந்த கொழுக்கட்டை பிடிச்சி சாப்பிடும்போது நல்லா தெரியும். இது வந்து எங்கள் ஊர் வழக்கம். இதை ஒரு தடவை செஞ்சு, இது வந்து காலை சாப்பாடு தான் எங்கள் வீட்டில், சூப்பராக இருக்கும். அடுப்பை அதில் உங்கள் கொழுக்கட்டைக்கு போட்டுட்டு மிச்சம் தண்ணி நம்ம ஊற்றுன தண்ணி, நம்ம வந்து எப்படியும் ஒரு ஒரு லிட்ரு ஒன்றே கால் லிட்ரு தண்ணி ஊற்றணும். அது மிச்சம் தண்ணி இருக்குது. அதோட இன்னும் வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிக்கோங்க, போதும். கொழுக்கட்டை கொஞ்சம் தானே, அரை உலக்கு மாவுனால கொஞ்சம் தான், இது கரெக்டாக வரும். அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு போட்டு கொஞ்சமாக உங்களுக்கு உங்கள் குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அதை போடுங்க. போட்டு மூடி வச்சுருங்க, கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கொழுக்கட்டையை பிடிச்சிட்டு வந்துடுவோம். போட்டாச்சு. அந்த தண்ணியை ஊற்றுனோம்னா இந்த இப்படி பிணைஞ்சுக்கணும் லேசாக, ஏன்னா சூடாக இருக்கும், லேசாக கையை வச்சுக்கோங்க. ஆனால் கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் மாவு வந்து நல்லா வேகும். அவ்வளோதான். இந்த மாதிரி பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு. எங்கள் வீட்டில் சிறுசாக பெருசாக போட்டால் யாரும் திங்க மாட்டாங்க. அதனால் பெரு சிறுசாகவே நான் போட்டு இப்படி கொழுக்கட்டையே பிடிச்சி வச்சிடணும். அங்கே அடுப்பில் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி கொதித்த உடனே இந்த கொழுக்கட்டையை போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். அவ்வளோதான். கொழக்க கொழுக்கட்டை நல்லா வெந்துடும்.
இந்த மாவில் கிண்டின மாவில் பிடிச்சி வச்ச கொழுக்கட்டை இதை போய் நம்ம வந்து அந்த கொதிச்ச குழம்புல போடணும். பாருங்கள் எப்படி கொதிக்குதுன்னு. கொதிச்சு கொஞ்சம் லேசாக அள்ளி குடிச்சு பாருங்கள், உப்பு இருக்கா என்னென்னு. ஒவ்வொரு கொழுக்கட்டையாக போடுங்க. போட்ட உடனே ஆப்பையெல்லாம் போட்டுறக்கூடாது. போட்டு அடுப்பை ஸ்பீடாக வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் வேக வைங்க. இல்லையா ஸ்லோவாக வச்சு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லிம்மில் வச்சு கூட லேசாக வேகட்டும். இது மாவு தானே, க ஆப்பையை போட்டு கிண்டினோம்னா உடஞ்சிரும், கொழுக்கட்டை உடஞ்சிரும். அதனால் லேசாகவே இதை பக்குவமாகவே கிண்டணும். கொழுக்கட்டை ஃபுல்லாக போட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பை ஸ்பீடாக வச்சு கொதிக்கட்டும். தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணிட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதை ஒரு கிண்டு கிண்டிக்கங்க. கிண்டு கிண்டிக்கிட்டு ஒரே ஒரு கொழுக்கட்டை மாவு ஒன்று இல்லை ரெண்டு கொழுக்கட்டை மாவு வச்சுக்கோங்க மீதம். அதை லேசாக ஒரு ஒரு கிளாஸ் ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கலக்கி அதை அப்படியே அந்த மாவில் அந்த கொழுக்கட்டையில் ஊற்றிடுங்க. நல்லா கெட்டியாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இதோட முடிஞ்சு போச்சு. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஒரு ஸ்லோவாக வச்சுருங்க. ஸ்லிம்மில் வச்சு ஒரு அ பத்து நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொழுக்கட்டை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி செஞ்சீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ம் நான் பத்து நிமிஷம் கழித்து நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொழுக்கட்டையை பாருங்கள், பாருங்கள் இப்படி வந்துடும். இப்படி வந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் கறியோட கொழுக்கட்டை. ஏன்னா நீங்கள் செஞ்சு பார்த்துருக்க மாட்டீங்க. எங்கள் ஊர் வழக்கப்படி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது அவ்வளோதான். இதுதான் காலை சாப்பாடு எங்கள் வீட்டில். சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோ கறியோடு எடுத்து இந்த கொழுக்கட்டையில் வச்சுருங்க.